Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஓகேவா? தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஸோ என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி போன வருஷம் பேசினது தான். போன வருஷம் நான் ஒன்றும் இல்லை, ஒரு லாஸ்ட் வீக் நம்ம பேசின விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஏன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம், அதாவது வந்து ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் வந்து எப்படி நடக்குமோ அதே மாதிரி வந்து ஒரு 200 கொஸ்டின், அதாவது 300 மார்க் உண்டான ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து நம்ம நடத்தலாம். அதுவும் நம்ம ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி. ஓகேவா? நம்ம ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா இதுதான் நம்ம வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நம்ம ஸ்பெஷலாக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் இதை ஃபாலோ பண்ணி படிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்போம். இது வரைக்கும் நம்ம 2 ஷெடியூலை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து எப்படி நடத்த போகிறோம், எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோன்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ முழுசாக வந்து பாருங்கள். அதிகமாக வந்து ஒரு 4 to 5 minutes இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இந்த ஃபுல் மாடல் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 100 தமிழ், 25 மேக்ஸ், 75 ஜிகே, இது எல்லாமே கலந்து வித் இன்க்ளூடிங் கரண்ட் அஃபேர்ஸ் முதற்கொண்டு. ஓகேவா? இந்த ஜனவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸை நம்ம சேர்த்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகேவா? இந்த எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு தினத்தன்னைக்கு. ஓகேவா? குடியரசு அன்னைக்கு ஜனவரி 26 அன்னைக்கு நம்ம வந்து இந்த full model exam, first model exam வந்து நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்குள்ளே கண்டிப்பாக வந்து ஒரு 10 ஃபுல் மாடல் எக்ஸாம் வச்சு நம்ம கண்டக்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து நம்ம ஜனவரி மந்த் வந்து 26ஆம் தேதி ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ யாரெல்லாம் தயாராக இருக்கீங்கன்றத வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஷெடியூல் வந்து நம்ம வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? 2 வாரத்துக்கு உண்டான ஷெடியூல் வந்து நம்ம ப்ராப்பராக கொண்டு போயிட்டு இருக்கோம். அதுக்கு உண்டான லைவ் கிளாஸஸ் அண்ட் வந்து வீடியோ கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம போஸ்ட் பண்ணுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ண விஷயங்களாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ அடுத்த வாரம் இப்போ நாளானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூல் 3 ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் வந்து ரிவிஷன் அப்படி வரப்போகுது. ஓகேவா? ஸோ ஜனவரி 26 நம்ம வந்து ஒரு ஜனவரி 26 வரைக்கும் நம்ம என்னென்ன விஷயங்கள் கொடுக்குறோமோ அது எல்லாத்தையும் மொத்தமாக தொகுப்பாக அது எல்லாத்தையும் என்ன பண்ண போகிறோம், நம்ம கொஷின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் இலக்கம் மட்டும் இருக்குமா, உரைநடை மட்டும் இருக்குமா, ஓகேவா, பாலிட்டி மட்டும் இருக்குமா, அப்படி கிடையாது. ஸோ எல்லாமே கலந்து, அதாவது அந்த ஜனவரி 26 வரைக்கும் நம்ம வந்து போன வருஷம் ரொம்ப பின்னாடி போக தேவையில்ல. ஸோ டிசம்பர் 20க்கு அப்புறம் நம்ம வந்து வீடியோஸ் போட ஆரம்பிச்சோமா, அதிலிருந்து ஜனவரி 26க்கும் என்னென்ன வீடியோஸ் வந்து நம்ம போடுறோமோ அது எல்லாத்தையும் தொகுத்து தான் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? இதுக்குண்டான ஸ்டடி பண்ணி இந்த ஃபுல் மாடல் எக்ஸாமுக்கு நீங்கள் என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கணும், என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும், இதை பற்றின டீட்டெயிலாக வந்து நான் நாளைக்கு நான் வந்து ஈவினிங் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அதில் வந்து நம்ம அந்த எக்ஸாம் பற்றின வந்து ஃபுல் விஷயத்தை வந்து நம்ம எப்படி படிக்கலாம், எப்படி நீங்கள் வந்து அந்த எக்ஸாமுக்கு தயாராகணும், நம்ம எப்படி அதை கண்டக்ட் பண்ண போகிறோம், இது எல்லாத்த பற்றின டீட்டெயிலை வந்து நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? முடிஞ்சால் நாளைக்கு ஈவினிங் வந்து நான் லைவ் கூட வர பார்க்குறேன். சப்போஸ் லைவ் வரலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதில் பக்காவாக வந்து அடுத்த இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து 4ஆம் தேதியா? ஸோ கரெக்டாக வந்து 20 டேஸ், நாளைக்கு கூட விட்டுருங்களேன். ஓகே, எக்ஸாம் டேட் விட்டால் கூட கிட்டத்தட்ட 20 டேஸ் இருக்குது. இந்த 20 டேஸில் எப்படி நம்ம ரெடி பண்ணலாம்? ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க, நோ ப்ராப்ளம். ஓகேவா? ஸோ இப்போ புதுசாக வரவங்கள நீங்கள் எப்படி வந்து பிக்கப் பண்ணலான்றதை பற்றி நான் நாளைக்கு லைவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். லைவ் வருமானது தெரியல, ஏன்னா அந்த நெட்வொர்க் இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து சப்போஸ் லைவ் வரல அப்படின்னா நான் வீடியோ என்ன பண்ணுறேன்னா போஸ்ட் பண்ணி விட்டுறேன். ஓகேவா? இது வந்து நம்ம ஜென்ரலாக வந்து யூடியூப் ஸ்டூடெண்ட் நடத்த போகிறோம், ப்ளஸ் நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து நடத்த போகிறோம். ஓகேவா? ஏன்னா இது நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன விஷயம் தான். மந்த்லி ஒன்ஸு நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்காக நம்ம ஸ்பெஷலாக இதை பண்ணுறதான் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதில் முதல் கட்டமாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபுல் மாடல் எக்ஸாம் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஒரு 3 எக்ஸாம் வந்து நம்ம என்ன பண்ணோம், குரூப் 4 எக்ஸாமுக்கு கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இது ஒவ்வொரு மாதமும் ஃபுல் மாடல் எக்ஸாமே நம்ம கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஸோ இதை நம்ம ஒரு இனிஷியலாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் பேட்ச் போடும்போதே சொல்லியிருந்தேன். ஸோ மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு டெஸ்ட் வச்சுக்கலாம். ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து கரெக்டாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சீரீஸ் வந்து நம்ம வந்து பெண்டிங் வச்சு தான் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அது எல்லாமே நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? அதாவது இந்த பாலிட்டி சீரீஸாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி ஜிகே சீரீஸாக இருக்கட்டும், திருக்குறள், இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா A to Z. ஓகேவா? நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? நடுவில் வந்து நமக்கு வந்து பொங்கல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருந்தாலும் அதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோன்னா பெரிய விஷயமா வந்து கண்டிப்பாக அந்த பொங்கல் அப்போ கூட நீங்கள் எப்படி வந்து ஷெடியூலை வந்து ஓவர் கம் பண்ணலாம், அது எல்லாத்தையுமே நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்த 20 டேஸ் நம்ம DHRONA ACADEMY follow பண்ணுங்கள். ஜனவரி 26 ஃபுல் மாடல் எக்ஸாம் யார் வந்து ஃபஸ்ட்டு வரன்றதை பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய நபர்கள், ஓகேவா, இதை நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு 100, ஓகேவா, இல்லை ஃபஸ்ட்டு டே, இப்போ ஃபஸ்ட் டே கவுன்சிலிங்க்கு வந்து ஒரு 500 பேர் கூப்பிட்றாங்களா, அப்போ ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் நம்ம டார்கெட் வச்சுப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு 100ஆ, டாப் 100ஆ அல்ல ஃபஸ்ட் டே கவுன்சிலிங்கா, இது எப்படின்றத நான் வந்து நாளைக்கு வந்து நான் சொல்கிறேன் தெளிவாக. ஓகேவா? நம்ம என்னென்ன விஷயங்கள் கொடுக்க போகிறோம், எப்படி வரப்போகுது, அந்த ஃப்ரேம் எல்லாத்தையுமே நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ நாளைக்கு நைட்டு 8 மணிக்குள்ளே ஒன்று வீடியோ அப்படின்னா வந்து லைவ், இது ரெண்டுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறேன். ஸோ வெயிட் அண்ட் வாட்ச். நம்மளுடைய டெலிகிராம் சேனல் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஒரு சில வீடியோக்கெல்லாம் வந்து என்ன பண்ணீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து சார் லேட்டாக வருது, அதாவது நீங்கள் 2 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோ எனக்கு இப்போ வருது சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்போது நம்ம போட்ட வீடியோ நீங்கள் உடனே வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து அப்லோட் பண்ண அடுத்த செகண்டே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி விட்டுருவோம். ஓகேவா? ஸோ அந்த டெலிகிராம் சேனல் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ரெகுலராக நம்ம வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு ஒரு பக்காவான அந்த ஃபுல் மாடல் எக்ஸாமுக்கு உண்டான வேர் டு, அதாவது என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளோ படிக்கணும், இது எல்லாத்த பற்றியும் தெளிவாக நாளைக்கு நைட்டு வந்து நான் வந்து ஒரு பக்காவான பிளானோட வரேன். ஓகேவா? அதில் நம்ம போட்ட ஸ்டடி பிளான் தான், அதுலேயுமே எதை நீங்கள் எப்படி கவர் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ண தான் இந்த இம்பார்ட்டன்ஸ் வீடியோ பதிவு. ஸோ வீடியோ பதிவு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? அதாவது நாளைக்கு நம்ம போகணும் பார்த்தீங்களா அந்த லைவ், அதுலேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கொடுத்த அந்த ரெண்டு ஷெடியூல், ஷெடியூல் 1 அண்ட் ஷெடியூல் 2 இதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுட்ருங்க. ஸோ படிச்சுட்டே இருங்க. நாளைக்கு வந்து நான் ஒரு பக்காவான ஒரு பிளானோட வரேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.